எல்லாருக்கும் good evening. First of all வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்காக எல்லாரையும் வாழ்த்துறதுக்கு வந்திருந்தவங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஒரு மார்க்கெட்டிங்கில் வந்து ஒரு பர்சன் ஒரு பெரிய லெவலில் வராரு அப்படின்னா கிளைண்ட்டை பேஸ் பண்ணி தான். ஏன்னா இது நான் தனித்தனியாக ஒருத்தர் ஒருத்தங்க இவங்க தான் சொல்ல முடியாது. ஒரு கிளைண்ட்டு ஆஃபீஸ் வராங்கன்னா ஜஸ்ட் தண்ணி கொடுக்குறதுல ஸ்டார்ட் பண்ணி அதை ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஸ்டாஃபோடைய ஒர்க்கும் அதில் இருக்குது. ஸோ அது நான் எல்லாருக்குமே தான் அதை டெடிகேட் பண்ணி ஆகணும். ஸோ எல்லாருக்குமே, என்னோடய டீம் எல்லாருக்குமே, ஓவரால் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ நன்றி சொல்லிக்கிறேன். First of all 5 managing director sirs. So இவங்க 5 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே நான் அவங்க கூட இருந்திருக்கேன். ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தை எப்படி பண்ணணும், எதை பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே நான் எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் நன்றி சொல்ல விரும்புகிறேன். மிஸ்டர் பொன்னுசாமி கார்த்திக் சார், என்னோட சேர்மன் சார், என்னோட அண்ணன். ஸோ எல்லா விஷயத்துக்கும் என்ன நடந்தாலும் என்னை கூட வச்சுருந்தாரு, ஒவ்வொரு விஷயமும் சொல்லி கொடுத்தாரு. அதில் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அவர் எதிர்பார்த்ததுக்கு கம்மியாகவே செஞ்சுருக்கேன். ஸோ நிறைய இடத்துல அவரை ஹர்ட் பண்ணியிருக்கேன், கஷ்டப்படுத்தியிருக்கேன். இங்கே இருக்கிறதுலே ரொம்ப அவருக்கு ப்ரெஷர் கொடுத்துருக்குன்னா நான் ஒரு ஆளாக இருப்பேன் அதில். ஸோ என்னுடைய சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பொறுத்துக்கிட்டதுக்கும் என்னை இந்த இடத்துல நிற்க வச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். இதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபைடாக சொல்லணும் அப்படின்னா எனக்கு ரொம்ப இந்த அவார்டு வந்து நான் வாங்குவேனா வாங்க மாட்டேன்னா எனக்கு தெரியல. ஏன்னா எங்கள் சைட்லேருந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். லாஸ்ட் மினிட் வரைக்கும் நாங்கள் இந்த இதுலேயே கிடையாது, கடைசியாக தான் வந்தோம். இது எல்லாத்துக்கும் என் டீம் தான் காரணம். அதே நேரத்தில் மேனேஜ்மெண்ட்லேருந்தும் பார்த்தீங்கன்னா நிறைய சப்போர்ட் இருந்தது. என்ன கேட்டாலும் என்ன எதுவாக இருந்தாலும் எல்லாமே எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஸ்பெசிஃபைடாக சொல்லணும்னா மிஸ்ஸஸ் சிஎம்ஓ மேடம், ஸோ அவங்க சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய நிறைய ப்ராப்ளம்ஸ்க்கு அவங்க சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க கிளைண்ட் வைஸு. ஸோ அவங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு thanks பண்ணிக்கிறேன். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா A to Z எல்லா ஸ்டாஃப்ஸுமே எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிற ஃபேமிலிக்கும் ஆப்போசிட்டில் இருக்கிற எல்லா ஃபேமிலிக்குமே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thanks to all.